ஏ ஷியாமு, இப்போ என்னடா பண்றது? விடுங்க ப்ரோ, சும்மா புலம்பிட்டு என்ன பண்றது? சீக்கிரமா அந்த பொண்ணுக்கு ஏதாவது ப்ரப்போஸ் பண்றதுக்கு வழியை பாருங்க. அதை விட்டுட்டு சும்மா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க ப்ரோ. நான் அதான் சொல்லுவேன். எனக்கு சொல்லணும் சொல்லணும்னு தாண்டா இருக்குது. அதை என்னமோ சொல்லலாம்னு நினைச்சிட்டு தைரியத்தை வரவழைச்சிட்டு கிட்ட போனாலே ஒரு மாதிரி பயம் வந்துடுது. நானும் சொல்லாமையே அப்புறம் வந்துடுறேன் ப்ரோ. இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது ப்ரோ. சரிடா ஷியாமு, எப்படியாவது சீக்கிரமா சொல்றதுக்கு பாக்குறேன்டா.
என்ன சொல்ல போகிறாய் நீ, என்ன சொல்ல போகிறாய்,
ஐயோ, சின்ன புள்ள அக்கா வேற வர்றாங்களே, ஏதாவது கேட்டுட்டாங்களா?
என்ன சொல்ல போகிறாய் நீ, என்ன சொல்ல போகிறாய்? டே சாம்பு பையில என்னடா சொல்லிட்டு இருக்கிறா இவன்? என்னமோ சொல்ல போற சொல்ல போறேன்னு இருக்கிறான், நீ என்னமோ சொல்லு சொல்லுன்னு இருக்கிற, என்னடா மேட்ரு?
அக்கா அது வந்து என்னன்னா, டேய் ஷாமு பாயில அக்காட்ட எதுவுமே தெளிவா சொல்லணும்டா. டேய் நீ இரு, நானே சொல்லிக்கிறேன். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லக்கா, அது சும்மா இந்த கிருஷ்ணன் கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தானா, அதை பத்தி ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க்கா. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லக்கா.
அவன்கிட்ட சொல்றதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கிற? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்ட போ.
அதான்க்கா, வேற எல்லாம் ஒண்ணும் இல்லக்கா.
அவன்கிட்ட சொல்லணும்னா ஃபோன் பண்ணி பேச வேண்டியது தானடா. ஆமா அவன் எங்கடா போனான்? ஆளவே காணோம்.
அவன் என்னமே இன்னைக்கு ஆபீஸ்க்கு போயிட்டானாமாக்கா. இதே இந்த சாமது சொன்னான்.
ஓ, எல்லாத்துக்கும் லீவு, இவனுக்கு மட்டும் என்னடா வேலை? ஏன்டா உங்க அக்காவுமா போயிட்டா?
ஆ ஆமாக்கா, அக்காவும் மாமா வந்து போயிருக்காங்க.
ஓஹோ அப்படியா, சரி சரி, அவங்களுக்கு என்ன ஏதோ ஒரு வேலை இருந்துகிட்டே இருக்கும், நமக்கு அப்படியா? சரி வாங்கடா, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே நின்றுட்டு என்ன பண்ணுறீங்க? வாங்க வாங்க போய் சாப்பிடலாம்.
இல்லக்கா, நீங்க போய் சாப்பிடுங்க, எங்களுக்கு பசிக்கல, நாங்க அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறோம்.
டேய் வாங்கடா தைரியமா, நானால ஒன்றும் சமைக்கல, எங்கள் அத்தை தாண்டா சமைச்சிருக்கிறாங்க, வாங்க.
இல்லக்கா இப்ப பசிக்கல, நீங்க போய் சாப்பிடுங்க போங்க, நாங்க வேணா அப்புறமா வரோம். அண்ணன் வீட்லயே அக்கா இருக்காரு.
ஆட ஏன்டா அந்த ஆள் எங்கடா வீட்டில் இருக்கிறாரு, அவர் எங்கேயும் கிளம்பி போயிட்டாரு.
ஏக்கா பொங்கலுக்கெல்லாம் எங்கேயும் கூட்டிட்டு போகலையா உங்களா?
ஆமா போ, நல்லா கேட்டா. எங்கடா கூட்டிகிட்டு போவாரு? அதான் நேற்று கூட்டிகிட்டு போனாரு தோட்டத்துக்கு மாட்டுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு. ம் சொல்ல போனால் அதுக்கு கூட அவர் கூட்டிகிட்டு போகலடா, நானே தான் வந்தேன். இந்த மனுஷன் எங்கடா கூட்டிகிட்டு போக போறாரு? நானாச்சும் கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா என் கூடயும் வரதில்லை. என்ன பண்ணுறது, அவர் வாட்டுக்கு தனியாக எங்கே சுத்த போயிட்டாரு. அதான் அவன் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாரே, அந்த தொப்பி மண்டிய நிலாவோட புருஷன், அவர் கூட சேர்ந்துட்டு எங்கேயாச்சும் போயிருப்பாங்கடா.
கிருஷ்ணா அங்க பாருங்க, என்னோட தம்பி அதான் பரத் அண்ணா எல்லாம் நின்னுட்டு இருக்காங்க, சின்ன புள்ளக்காலாம்.
அடா ஆமா, சரி இறங்கு, என்னன்னு பார்க்கலாம். எங்க இருக்கு நின்றுட்டு இருக்கிறாங்க?
ஆ ஓகே கிருஷ்ணா.
டேய் மாப்பிள, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஆ வாடா, சும்மா தான் நின்றுட்டு இருந்தோம். நீ எங்கடா போனா? ஏ மச்சான், நான் ஒரு ஆளையே போயிருந்தேன்டா. டேய் ஷியாமு, என்னடா சாப்பிட்டியா? என்ன நல்ல பரத் கூட அட்டாச்மெண்ட் ஆயிட்டு போல.
ஆமாங்க கிருஷ்ணா, ஷாம் வந்ததுல இருந்து பரத் அண்ணா கூட தான் அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கான். அவங்களுக்குள்ள நல்ல பாண்டிங் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன் ஷாம்?
ஆ எஸ்கா.
ஏன்டா நானும் இங்கே ஒருத்தர் நின்றுட்டு இருக்கிறேன், நீங்களே பேசிட்டு இருக்கிறீங்க.
ஆ அத்தை பார்த்தத்த உங்களையுமே. அம்மா நீங்க இவங்களோட நின்று இங்க பேசிட்டு இருக்கிறீங்க?
என்னடா பண்ணுறது, இவங்க கூட தான் பேச முடியும். சரி உனக்கு தான் வேலை வெட்டி நிறைய ஜோலிங்க கிடக்குது, எங்களுக்கு என்ன, நாங்களாம் வெட்டியாக கிடக்குறோம், அதனால ஏதோ மரக்கடியை நின்று பேசிட்டு இருக்கிறது தான்.
அக்கா ஷாம் பரத் அண்ணா எல்லாரும் வாங்க வீட்டுக்கு போலாம். ஆண்டி ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் வர சொன்னாங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களாமா, யாருமே எடுக்கவே இல்லையாமா, அதனால தான் எனக்கு கூப்பிட்டாங்க. லஞ்ச் எல்லாம் ரெடி ஆயிடுச்சாமா, வந்து சாப்பிட சொன்னாங்க, வாங்க.
நானே சாப்பிட போகலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன், வந்துட்டு இருந்தேன். இதே இவனுக்கு ரெண்டு பேரும் இங்கே நின்று பேசிட்டு இருந்தாங்களா, சரி வாங்கடா போகலான்னு கூப்பிட்டுட்டு இருந்தா பசிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏ வாடா மச்சான், போய் சாப்பிட்டுட்டு வேணா அப்புறம் பேசிக்கலாம் வா. இல்லடா கிருஷ்ணா வேண்டாடா, நான் அப்புறமா வரேன் போ.
டேய் என்னடா கிருஷ்ணன் கிட்ட என்னமோ பேசணும்னு சொல்லிட்டு இருந்தா இப்போ அவன் வந்து கூப்பிட்றான், நீ வேற போக மாட்டேங்கிறா.
ஆ என்னடா மாப்பிள்ள அத்தை என்னமோ சொல்றாங்க, என்ன சொல்லுவானு? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா மச்சான், அப்புறமா பேசிக்கலாம். சரி வா, சாப்பிடணும்னு சொன்னா சரி வா போலாம் வா. டேய் ஷாமு வாடா, சரி வாக்கா போலாம்.
ம் இவ்வளோ நேரம் நான் கூப்பிட்டேன் வரமாட்டேன்னு, உன்ற மாப்பிள்ளை வந்து கூப்பிட்டது ஓகே சொல்றியா?
ஏன்டா மச்சான் ஒரு மாதிரியா இருக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நல்லா தான் இருக்கிறேன். சரி வாடா, பசிக்குது வா போய் சாப்பிடலாம் வா.
ஏ கிருஷ்ணா நீங்களும் அண்ணாவும் வண்டியில வாங்க. சின்ன பிள்ளைக்கா வாங்க, ஷாமு வா, நாம எல்லாம் நடந்து போலாம்.
பரவாயில்ல ஜெனி, நீ கிருஷ்ணன் கூடயே போ, நாங்கள் மூணு பேர் வேணா நடந்து வர்றோம்.
இல்லக்கா பரவாயில்ல வாங்க, அவங்க ஏதாவது பேசிட்டு வருவாங்க, நாம வேணா நடந்து போலாம். வா ஷியாம்.
ஆ அதுவும் சரிடா. சரிடா, சரி வாங்க சீக்கிரமா, நாங்கள் முன்னாடி போயிட்டு இருக்கிறோம். சாம பையில வா போகலாம்.
ஆ ஓகேக்கா. ப்ரோ வாங்க ப்ரோ, மாமா கூட நான் போயிட்டு இருக்கேன் வீட்டுக்கு. ஆ ஓகே ஷாம், பார்த்து போ, வரேன்.
ம் பார்த்து போகிறதா? ஏன்டா நாங்கள் தான் கூட போகிறோம்ல, அப்புறம் என்ன போய் அவன் பார்த்து போகிறது?
இல்லைக்கா அவன் ஊருக்கு புதுசு தானே, அதாக்கா அப்படியே சொல்லி சொல்லி பழக்கமாயிருச்சா, அதான் அப்படி சொன்னேன். சரி போங்க நீங்க.
ம் கறி குழம்பு வாசம் இங்கே வரைக்கும் அடிக்குதுப்பா. இந்த ஷாமு, எங்கள் வீட்டு கறி குழம்பெல்லாம் நீ சாப்பிட்டது இல்லையே, வந்து சாப்பிட்டு பாருடா. உங்கள் ஊர்ல எல்லாம் அந்த சப்பாத்தி கிப்பாத்தி தானே வச்சு சாப்பிடுவீங்க, இங்கே வந்து சாப்பிட்டு பாரு, சோறு கறி குழம்பு ஊற்றி சாப்பிடு, நீ இந்த ஊர் விட்டே போக மாட்டேன்.
ஆமா ஷியாம், இங்க ரொம்ப ஸ்பைசியா வைப்பாங்க.
ஏய் என்னடா மச்சான் ஏதோ டல்லாவே இருக்கிற, என்னடா மேட்ரு, ஏதாவது மறைக்கிறியா? ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடா மாப்பிள்ள, உன்கிட்ட சொல்லாம வேற யாருக்கிட்டடா சொல்ல போறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, சரி வா போலாம், அவங்களாம் போயிட்டாங்க வா. என்னமோ தெரியலடா மச்சான், நீ என்னமோ கொஞ்ச நாளாவே ஆளே சரியில்லை, ஏதோ ஒன்று மனசுக்குள்ளேயே நினச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, என்கிட்ட எதுவுமே சொல்லவும் மாட்டேங்கிற. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடா, உன்கிட்ட சொல்லாம வேற யாருக்கிட்டடா சொல்லுவேன். நானே இத்தனை நாளா அப்படிதான் நினச்சிட்டு இருக்கிறேன், ஆனா ஏதோ ஒன்று சொல்லாம இருக்கிறேன்னு மட்டும் தெரியுது, என்னன்னு தெரியல. சரி வா வா பார்க்கலாம், எப்பதான் சொல்லுவேன்னு.
டேய் சஞ்சய் கண்ணா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு இங்க இருந்துட்டு நாளைக்கு வேணா போலாம்டா, நேரத்துல எந்திரிச்சு.
ஐயோ மாமி நெவர் மாமி நெவர், முடியவே முடியாது. நான் இன்னைக்கு கண்டிப்பா போயே ஆகணும். நீங்க என்ன சொன்னீங்க, ஒன் டே தான் சொன்னீங்க. சரி நீங்க ரொம்ப ஏதோ கேட்டனால நானுமே சரி ஒரு நாள் தானேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஏதோ நேற்று வந்தா நைட் ஒரு நாள் ஸ்டே பண்ணியாச்சு, இன்னைக்கு ஈவினிங் ஆச்சு கிளம்பி ஆகணும் மாமி.
டேய் அம்மாக்கு கால் வலி வேற அதிகமா இருக்குடா தம்பி, நாளைக்கு வேணா போலாம்டா.
ஐயோ மாமி முடியவே முடியாது மாமி, நீங்க வேணா இருந்துட்டு வேணா வாங்க, ஒரு வாரம் கூட இருந்துட்டு வாங்க. ஆனா நான் கிளம்புறப்பா, நீங்க எப்ப வரேன்னு சொல்லுங்க, நான் வேணா டிரைவர் கிட்ட சொல்லி கார் அனுப்பி வைக்கிறேன்.
டேய் என்னடா இன்னைக்கு ஒரே ஒரு நைட்டு தானே, நாளைக்கு போயிடலாம்.
ஐயோ மாமி அதுக்கு வாய்ப்பே இல்லை மாமி, நான் இன்னைக்கு கண்டிப்பா போயே ஆகணும்.
என்னடா இப்படி சொல்ற, ஒரு நாளைக்கு இருடானா கேட்கவே மாட்டேங்கிறியே. உங்க அப்பா வேற எங்க தோட்டத்துக்கு போயிட்டாரே.
வேணும்னா ஒன்று பண்ணுங்க, நீங்களாம் வேணா இருந்துட்டு வாங்க, நான் கார் எடுத்துட்டு கிளம்புறேன். உங்க நீங்க வேணா ஏதாவது வேற கார் புக் பண்ணி வரணும்னா வாங்க, இல்லாட்டி நான் போயிட்டு வேணா டிரைவர் வேணாலும் அனுப்புறேன். ஆனா நான் இன்னைக்கு இருக்க மாட்டேன் மாமி, நான் கண்டிப்பா போய் ஆகணும்.
ஆமா நீ தனியா போயிட்டு நாங்க நீ தனியா இருக்கிறோம், கால் வலினால தான்டா சொன்னேன்.
வாங்க மாமி, அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கலாம்.
ம் உன்ற சின்னத்தக்காரி வேற இங்க ஒரு நாளைக்கு இருக்கலாம்னு சொன்னான்.
ஐயோ மாமி அவங்கெல்லாம் இருக்கணும்னா இருக்கட்டும், நான் யாரையும் வாங்கன்னு சொல்லி கம்பேர் பண்ணல. நீங்க இருக்கணும்னாலும் இருங்க, ஆனா என்ன இருன்னு சொல்லாதீங்க மாமி, நான் இன்னைக்கு கிளம்பி ஆகணும்.
சரி இரு, உங்க அப்பா ஃபோன் பண்ணி வேணா கேட்குறேன், பார்க்கலாம் அவர் என்ன சொல்றாருன்னு.
என்னம்மா மாமி, நான் இன்னும் டூ ஹவர்ஸ் தான் இருப்பேன். அதுக்குள்ளே எதா இருந்தாலும் முடிவு பண்ணி சொல்லுங்க, சரியா?
ஓ சரிடா சரிடா, சுடுதண்ணியில கால் விட்ட மாதிரி இப்படி குதிக்கிறானே. இரு இரு கொஞ்சம் பொறு.
மாமி நீங்கள் கேட்டீங்கன்னு சொல்லி தான் நான் இருக்கிற வேலையெல்லாம் தள்ளி வச்சுட்டு வந்தேன். இப்போ இங்கே வந்து திடீர்னு நிறைய இது சேஞ்ச் பண்ணீங்கன்னா என்னோட கமிட்மெண்ட் எல்லாம் இதாகும் மாமி. அப்புறம் அதனால பெரிய ப்ராப்ளம் வந்துடும் மாமி. அதுக்கு தான் சொல்கிறேன் நான் கிளம்புறேன்னு.
சரி சரி இரு, நீ தனியாக போக வேண்டாம், நாங்களும் வந்துடுறோம். இரு, உங்க அப்பா ஃபோன் பண்ணி பேசிட்டு போகலாம்.
சரி மாமி, சரி சீக்கிரமாக பேசிட்டு சொல்லுங்க. நீ கொஞ்ச நேரத்தில் கிளம்பணும்.
சரிப்பா சஞ்சய், போகலாம் போகலாம்.
ஓகே மாமி.
ஏண்டி அவங்க எடுத்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அவ்வளோ விலையில எடுப்பீங்க? அம்மா இல்லைம்மா, நாங்கள் வேண்டாம் தான் சொன்னோம், மாமா தான் எடுத்து கொடுத்துட்டாரு. ஆமாம்மா. ஏண்டி அதுக்காக அவங்க எடுத்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி உடனே அப்படியே வாங்கிக்குவீங்களா? அதையும் எடுத்துக்குவீங்களா? ஏக்கா என்ன பிள்ளைங்களையே திட்டிட்டு இருக்கிற? அது இல்லடி கீதா, துணிமணி வாங்குறதுக்கு ஒரு அளவு இல்லையா? அந்த பையன் செலவு பண்றேன்னு சொல்லிட்டு இவ்வளவு ஆளுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல துணி எடுத்திருக்கிறாளுங்கடி, அவ்வளவு துணி எடுப்பாளுங்க. அம்மா நாங்க வேண்டாம் தாம்மா சொன்னோம், அந்த ஒரு ட்ரெஸ்ஸே ஏழாயிரம் ரூபாய் வருதுமா. ஏண்டி ஏழாயிரம் ரூபாய்க்கெல்லாம் துணி வாங்கி போடணுமா நீங்க? மா ஏமா நீ தான் வாங்கி கொடுக்கல, மாமா தானே வாங்கி கொடுத்தாரு, அதுக்கு கூட திட்டுற. நான் கூட வேண்டாம் தாம்மா சொன்னேன், இந்த சோனி தான் அதை எடுக்கலாம் எடுக்கலாம் சொல்லிட்டு என்னை எடுக்க வச்சுட்டாமா. சரி ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்க, அதோட வர வேண்டியதானே? இல்லம்மா அதுக்குள்ள பார்க்க பார்க்க நான் நல்லா இருந்ததா, நான் ஒன்று செலக்ட் பண்ண மாமா ஒன்று செலக்ட் பண்ணாரா, சரி ரெண்டுமே எடுத்து போனாரு. அப்புறம் பார்த்தா இருபதாயிரம் ரூபாய் கிட்ட ஆயிடுச்சுமா. ஏண்டி அதை உங்களுக்கு தான் நான் தான் எல்லாம் துணிமணியெல்லாம் வாங்கி தானே கொடுத்தேன். சரி ஏதோ காலேஜ் போறதுக்கு ஏதோ ரெண்டு மூணு எடுத்துட்டு வர வேண்டியதானே கம்மி ரேட்டுல. போய் இவ்வளோ விலைக்கு எடுத்துருக்கிறீங்களே, என்னதான் பண்றது உங்களை? போங்க. நானும் அப்படிதான் நினைச்சிட்டு போனேன், மாமா தான் ரொம்ப காஸ்ட்லியானதா பார்த்து எடுக்கிறாரு. ஆமாம்மா, அவங்க முன்னாடி போய் நாங்க இரநூறுவாய்க்கு டாப்பு முந்நூறுரூவா டாப்புன்னு பார்த்தா ரொம்ப கேவலமா நினைப்பாருமா. சரி விடுக்கா, அதை வாங்கியாச்சு எடுத்தாச்சு வந்தாச்சு, நீ பேசி என்ன பண்றது? விடு, என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் நாங்களும் வாங்கி தர்றாங்க, நீ பிடிச்சி பிள்ளைங்களை திட்டிட்டு இருக்க வேண்டாம், விடுக்கா. ஏ போங்கடி, நீங்க போய் எல்லாத்தையும் எடுத்து உள்ள வைங்க போங்க. ஆ சரிங்க சித்தி. என் மாயா சீக்கிரம் வாடி, நீங்க நின்றுட்டு இருந்தா அம்மா திட்டிகிட்டே இருப்பாங்க, வா வா. அதுக்கு இல்லடி கீதா, இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி தாண்டி. உடுக்கா, வேற யார்கிட்ட வாங்கினாங்க? நம்ம அண்ணன் கிட்ட தானே. ஏ இருந்தாலும் அண்ணன் போய் எடுத்து கொடுத்துருந்தா கூட தெரியாதுடி, அந்த பையன் போய் இருக்கிறான் கூட, அதுதாண்டி எனக்கு இதா இருக்குது. சரி விடு விடு, அவன் வேற யாரு, நம்ம அண்ணன் பையன் தான். நான் விடு, எனக்கா ஒரு நாளைக்கு அதிசயமா இங்க வந்திருக்கிறான், அவன் வரவே மாட்டான், என்னமோ ஒரு நாள் வந்தான் நாங்கெல்லாம் கூப்பிட்டேன்னு சொல்லி சரி ஏதோ வாங்கி கொடுத்துருக்குறான். சரி உடுக்கா, அவன் என்ன அதெல்லாம் நல்லா எக்கச்சக்கமாக சம்பாரிச்சிட்டு இருக்கிறான், இதெல்லாம் உனக்கு ஒரு பெரிய காசாவே இல்லை, நீ சும்மா புலம்பிட்டு பிள்ளைங்களை பிடிச்சி திட்டிட்டு இருக்காது. ஏன் அங்கே எப்படியோ இருக்கட்டும், அவ்வளவோ சம்பாதிக்கட்டுடி, அதுக்காக. கீதா சீதா இங்கே தான் இருக்கீங்களா? ஆ வாங்க நீ வாங்க.
அக்கா சும்மா எதையாவது பேசிட்டு இருக்காத, அண்ணன் முன்னாடி விட்டு தள்ளு, நீங்க நாயத்தை விட்டுரு. என்ன நீ என்னமோ சித்த நேரம் படுக்கிற நீங்க, என்னாச்சு படுக்கலையா? ஆமா, எங்க இருந்து படுக்கிறது, இந்த சஞ்சய் போலாங்கிறாங்க கீதா. ஏங்க நீ ஏன் நாளைக்கு தானே போற நீங்க, அப்புறம் என்ன இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருங்க, நான் வேணா தம்பிக்கிட்ட பேசுறேன். இல்ல சீதா, அவன் யார் பேசினாலும் ஒத்துக்க மாட்டான், அவனுக்கு ஏதோ வேலைங்கெல்லாம் நிறைய இருக்குதாமா, அவன் இன்னைக்கு கட்டாயம் போய் ஆகணுங்கிறான். நானும் என்னென்னமோ பேசி பார்த்தேன், ம் அவன் ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். இந்த ரெண்டு மணி நேரத்தில் கிளம்பி ஆகணும்னு புடிவாதமா நிற்கிறான் கீதா. இல்லாட்டி நான் போகிறேன், நீங்கள் வேணா இருந்துட்டு வாங்க, வேற கார் புக் பண்ணி வாங்க, இல்லாட்டி நான் வேணா போயிட்டு நீங்கள் எப்போ வரீங்கன்னு சொல்லுங்கள், டிரைவர் அனுப்பி வைக்கிறேன் கார் எடுத்துட்டு அப்படிங்கிறான். நான் என்ன சொல்கிறது? சரி அதான் கிளம்புறோம் அப்படின்னு அண்ணனுக்கு ஃபோன் பண்ணேன், அவளும் சே போகலான்னு சொல்லிட்டாரு. சரி அதான் கீதா கிளம்பலாமா, அதான் உனக்கு சொல்கிறதுக்கு தான் வந்தேன் அப்படிங்கிறானா. சரி அப்புறம் அவனை அனுப்பிட்டு நம்ம இங்கே இருந்து என்ன பண்ணுறது, ஒட்டுக்கா வந்துட்டு நான் மட்டும் தனியாக போகணுமா? சரிங்க நீ போகலாம் போ. சரி அப்போ சாயங்காலமே கிளம்பிடலாம், எனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு. ஆ சரிங்க நீ. ஏங்க நீ அண்ணன் தோட்டத்துக்கு போயிருந்தாருங்க? ஆ ஃபோன் பண்ண சீதா, அவரு வர்றேனாரு. அப்படியா, சரி வாங்க நீ. சரி ஏதாவது பஜ்ஜி வச்சு சொல்கிறேன், சாப்பிட்டுட்டு ஏதோ டீ வைக்கிறேன், குடிச்சிட்டு வேணா அப்புறம் சாயங்காலம் கிளம்புவீங்களாமா? வாங்க. வேண்டாம் சீதா, அதெல்லாம் இப்போதான் நல்லா சாப்பாடெல்லாம் சாப்பிட்டான். இருக்கட்டும் வாங்க நீ, இன்னும் கொஞ்ச நேரம் இருப்பீங்களா, சாயங்காலம் தானே போறீங்க, வாங்க. ம் நானும் இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு போகலான்னு நினச்சேன். எங்க உங்க பையன் யார் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாப்பா, சரியான புடிவாதக்காரனா இருக்கிறான். என்ன நீ நீங்க நீங்க சொல்லி கூட கேட்கலானே இப்படி போங்க. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்த கீதா, கேட்க மாட்டேங்கிறான், வேலை இருக்குதுன்னே நிற்கிறான். அப்புறம் என்ன பண்றது சொல்லு? அங்கதான் எத்தனை பேர் வேலை செய்யறாங்க, அவங்க பார்த்துக்க மாட்டாங்களா ஒரு நாளைக்கு? ம் இதெல்லாம் போய் நீங்க அவங்ககிட்ட கேளு, அவன் எல்லாத்துக்கும் ஒரு பதில் வச்சிருப்பான். என்னடா இது, நாமளும் கொஞ்சம் உடம்பு குறைக்கலான்ட்டு பார்த்தா இது என்ன இந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம்னா நமக்கே பயமா இருக்குதே.
என்னடி பயமா இருக்குது?
ஆ வாடி சின்ன புள்ள, வா வா, எங்க போயிட்டு வர?
நானும் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தாண்டி போயிட்டு அங்கே தான் எல்லாம் கறி குழம்பெல்லாம் செஞ்சுருந்தாங்களா, சரி அதை போய் சாப்பிட்டுட்டு அப்படியே வர்றேன். நீ ஏன் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறா? என்னமோ பயமா இருக்குன்னு வேற தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்கிறா. ஏன் தனியாக இருக்கிறதுக்கு பயமா இருக்குதா? வீட்டில் ஒருத்தரும் இல்லையா?
ஆனா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லடி சின்ன புள்ள, ஃபோன் பார்த்துட்டு இருந்தானா, சரி அதான் அதே இந்த உடம்பு குறைக்கலான்ட்டு நான் ரொம்ப நாளா நினச்சிட்டே இருக்கிறேன். சரி ஏதாவது யூடியூப் பார்த்து ஏதாவது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நானும் வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தா அதே என்னமோ ஏதோ ஒரு வீடியோவை பார்த்து ஏதோ புள்ள அதை என்னத்தையோ சாப்பிட்டு செத்து போச்சா மாதிரி, அதை இதெல்லாம் பார்த்து உடம்பு குறைக்கணும்னாலே பயமா இருக்குது, பேசாம இருக்கிற உடம்பே இருக்கட்டும்னு நினச்சிட்டு அதை பேசிட்டு இருந்தா தன்னை போல.
ஆமாடி, அதை எதையாவது பார்த்துட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்காத. எனக்கு இருக்கிறதே நீ ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான், நீயும் ஏதாவது பண்ணி செத்து போயிடாதடி. கம்முன்னு இரு. அந்த ஃபோனை எடுத்து அக்கட்ட வெயி. இந்த ஃபோனை கையில் இருந்தாலே ஏதோ ஒன்று பார்க்கறதுக்கு தான் தோணும் உனக்கு.
அடுத்து ஏண்டி சின்ன பிள்ளை இப்படி பேசுற?
என்னென்ன உன்ற புத்தி ஒரு மாதிரி இருக்காது. நீ தான் எதுக்கா அந்த குடி உள்ளாச்சே, அதை ட்ரை பண்ணலாமா இது ட்ரை பண்ணலாமான்ட்டு ஏதாவது யோசனை பண்ணிகிட்டே இருப்ப. அதுக்கு தான் சொன்னேன்.
ஆமா ஆமா, நீ சொல்றது ஒரு வழியில நல்லதான். சரி விடு, போனை தூக்கி அக்கறை வச்சுட்டேன், நமக்கு எதுக்கு அதெல்லாம், நம்ம இருக்கிறத வச்சு இருந்தாலே போதும் போ. ம் அப்புறம் என்ன, கறி குழம்பெல்லாம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக மணி சுத்திட்டு இருக்கிறீங்க ஊருக்குள்ள?
ஏன்டி இன்னைக்கு தான் எல்லாரும் கறி குழம்பு தானே செய்வாங்க, ஏன் நீ செய்யலையா?
ஆமா, நான் எங்க இருந்து செய்யறது, யாருக்கு செஞ்சு போடுறது?
ஏன்டி அப்படி சொல்ற?
ஆமா, இன்னைக்கு காலையிலேயே எல்லாம் எந்திரிச்சு என் அத்தையும் என்ற உள்ளையும் எங்க நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டாங்க. எல்லாம் அங்கே ஆக்கி சாப்பிடுவாங்களாட்டு இருக்குது. என்னையும் கூப்பிட்டாங்க, நான் வரலன்னு சொல்லிட்டேன். என்ற வீட்டுக்காரன் அவங்கள எங்கேயும் அங்கே அவங்க அக்கா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு எங்கேயும் வெளியே போறேன்னு போயிட்டான். அப்புறம் நான் யாருக்கு போய் சமைக்கிறது? அதான் மலரக்கா வீட்டுக்கிட்ட தான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். அந்த அக்காவும் செஞ்சாங்க. அங்கேயே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு சரி நான் அப்படியே எந்திரிச்சு வந்து இங்கே உட்காந்தாச்சு.
அதானே பார்த்தேன். சரி எங்க ஒரு பக்கம் சாப்பிட்டாச்சுல.
ஆமா, அப்புறம் என்ன பண்றது, நான் சோறே ஆக்கல இன்னைக்கு, நான் தனியாக இருக்கிறனால. சீத்தக்கா வீட்டுக்காச்சும் போகலான்னா எல்லாம் அவங்க அண்ணன் தங்கச்சிங்கெல்லாம் வந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது. எல்லாம் ஒரே கூட்டமாக இருந்தது. சரி சொந்தக்காரங்க இருக்கிறப்ப நாம எதுக்கு போகணும்னு சொல்லி நானும் போகல. சரி உன்னை பார்த்தா நீயும் காணோம். சரி நீ உங்கள் வீட்டுக்கும் உங்கள் அண்ணன் வீட்டுக்கு மாற்றி மாற்றி போயிட்டு வந்துட்டு இருப்ப. சரி இன்னைக்கு இங்கேயும் வர மாட்டேங்காட்டு இருக்குன்ட்டு பேசாம மலரக்கா வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே தான் இவ்வளோ நேரம் இருந்தேன். சரி நான் எவ்வளோ நேரம் இன்னும் அங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறது அப்படின்ட்டு இப்போதான் வந்தாங்க.
சரி இப்போ என்ன சாப்பிட்டுட்டே இல்லையா? இல்லாட்டி நம்ம கொண்டு வரட்டுமா உனக்கு சாப்பிட்றதுக்கு?
இல்லை இல்லை, அதெல்லாம் இப்போ சாப்பிட்டாச்சு. வேணா நைட்டுக்கு வேணா கொண்டு வந்து கொடு. சிக்கன் குழம்பெல்லாம் ஒன்றும் வேண்டாடி, அதெல்லாம் இங்கே சாப்பிட்டுட்டு மதியானமே. ராத்திரிக்கு வேணா ஏதாவது மட்டன் குழம்பு ஏதாவது இருந்தால் எடுத்துட்டு வந்து கொடு. வேணா அதை சாப்பிட்டுக்கிறேன். மாவு இருக்குது, ஏதாவது இட்லி தோசையை வேணா சுட்டு அதை வச்சு வேணா சாப்பிட்டுக்கிறேன் நான்.
அது மட்டும் எதுக்குடி செய்கிற? அதெல்லாம் எங்கள் அண்ணி வீட்லேயே செய்வாங்க. நானே விடு இட்லி மட்டன் குழம்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், சாப்பிடுவியாமா? சரியா?
ஆ அப்படியே சொன்ன போல ரொம்ப சௌகரியமா போச்சு போ. அப்போ அந்த வேலையும் இல்லை எனக்கு, ரொம்ப ஜாலி தான். சரி கொண்டு வந்து கொடுக்கறது கொஞ்சம் நேரமாவே கொண்டு வந்து கொடு, ரொம்ப நேரம் காத்துட்டு கிடக்க முடியாது அதுக்காக, புரியுதா?
ஆ சரிடி சரி.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.